Lankasri நேர்களுக்கு வணக்கம். ஒரு சிறப்பு நேருக்கு நேர் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமகால அரசியலில் பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு சில விடயங்கள் குறித்து விரைவாக நாங்கள் இந்த காணொளியில் பேசி தெரிந்து கொள்ள, அதாவது யதார்த்தம் என்ன என்பது குறித்து பேச தயாராக இருக்கின்றோம். வழமை போல் இன்றும் எம்மோடு இணைந்திருக்கின்றார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் gajamugan ஐயாத்துரை அவர்கள். வணக்கம்.
வணக்கம் டிஷான், அன்பு கலந்தினிய வணக்கம் நேர்களே.
நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் ஒரு காணொலி செய்கிறோம். நேராக விடயத்துக்கு வரலாம். ஒரு சில விடயங்கள் முக்கியமாக பேச இருக்கு. என்னென்று சொன்னால், முதலாவதாக கொழும்பு மாநகர சபையின் வரவு செலவு திட்டம். உண்மையிலே இந்த வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன விடயங்கள் உள்ளடங்கி இருக்கின்றது என்று பார்த்தோமானால், உண்மையாகவே உண்மையை சொல்ல வேண்டும், மக்களுக்கு நன்மை பயக்கின்ற கொழும்பை அபிவிருத்தி பாதையில் அழைத்து செல்கின்ற, அதே போல அடுத்த லெவலுக்கு கொண்டு போகின்றதாகவே சொல்லலாம். அப்படியான பல நல்ல நிறைய திட்டங்கள் உள்ளடக்கிய ஒரு பட்ஜெட் தான் இம்முறை கொழும்பு மாநகர சபையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை பார்க்கும்போது தெரிகிறது. அப்போ இப்படி ஒரு பட்ஜெட்டை எதிர்த்தரப்பினர், இதில் எஸ்ஜேபி, யுஎன்பி, திரு ஜெயவீர் அவருடைய கட்சி, இப்படி எதிர்த்தரப்பில் இருக்கின்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பட்ஜெட்டை தோல்வியடை செய்திருக்கிறார்கள். ஆகவே என்பிபி முன்வைத்த பட்ஜெட் தோல்வி அடைகின்றது. எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, இந்த பட்ஜெட்டை தோல்வியடை செய்ய எதிர்த்தரப்பினர் இதை எந்த காரணத்திற்காக தோல்வியடை செய்தார்கள் என்று பார்த்தோமேனால் இது தெளிவாக தெரிகிறது, ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் தெளிவாக தெரிகிறது. காரணம், இவர்கள் ஊடகங்களுக்கு முன் வந்து சொன்ன விஷயங்களாக இருக்கலாம், ஏனைய ஒரு நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது தெரிகிறது. ஆகவே இப்பொழுது இங்கு தோற்றது வந்து பட்ஜெட் அல்ல, மக்கள் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுது. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாகவே கொழும்பு மாநகர சபை என்ற மோ கொழும்பு மாநகர சபை எல்லையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியினுடைய பலம் அதிகமாக இருந்தாலும் கொழும்பு என்கின்ற கொழும்பு மாநகர சபை எல்லைக்குள்ள எதிர்கட்சிகளுடைய பலம் அதிகமாக இருந்தது. அதுக்கான காரணம் கொழும்பு மாநகர சபை எல்லை என்பது ஆதிகாலம் தொட்டு யூஎன்பியினுடைய ஒரு கோட்டை. நீங்கள் அதாவது ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இல்லை இலங்கை முழுவதுமாக வெற்றி பெற்ற தருணத்திலும் கூட, கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் இலங்கை முழுவதுமாக வெற்றி கொண்ட காலகட்டத்திலும் கூட இந்த கொழும்பு மாநகர சபை என்பது யூஎன்பி, அதிலிருந்து மாற்றப்பட்ட எஸ்ஜேபி இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தொடர்ந்து இருந்து வந்ததை நீங்கள் அவதானிக்க வேண்டும். அது அது
ஆ கேட்டு சொன்னால் கேட்டால் சொல்வார்கள் கெப்வாத் கொலை அப்படிம்பார்கள்.
அது ஏனென்றால் அது ஒரு முறை. அப்போ இந்த கொழும்பு மாநகர செல் எல்லையை நீங்கள் பார்த்தீங்க, இந்த தேர்தலில் கூட என்பிபி தேசிய மக்கள் சக்தி கொழும்பு தாண்டி அந்த சபர்ப்ஸ் என்று சொல்லுவோம். இப்போ மகரகம, கஸ்பேவ, பிலியந்தலை மற்றும் இஞ்சால பக்கம் கடுவலை, மொரட்டுவ, தெஹிவல கல்கீச மாநகர சபை, இங்கால பக்கம் ஜாயலை, வத்தலை, கொழும்பு தாண்டிய மற்ற ச சூழல் தான் அதிகம் வெற்றி பெற்றார்கள். கொழும்பு மாநகர சபைக்குள்ள கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அதுக்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய புறச்சூழல் வித்தியாசம். மூன்று இனப்பிரிவினர், நான்கு மதப்பிரிவினர் ஒன்று சார வாழுகின்ற ஒரு தனிப்பட்ட இடம். அதில் கூட உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு ஒவ்வொரு மேயர் தெரிவுகளின் போது முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் கூட தெரிவு செய்யப்பட்டிருந்தார், யாரும் முன்வராத காலகட்டத்தில் கூட. அதன் அந்த அதாவது ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. ஆகவே இது ஒரு மறைமுகமான ஒன்று. கொழும்பு மாநகர சபை இந்த பட்ஜெட் என்பது இலங்கையில பாராளுமன்றத்துக்கு அடுத்தது அத்தனை உள்ளூராட்சி சபைகளினுடைய பாராளுமன்றத்துக்கு அடுத்தது அதிகமாக செலவு வரவு வரக்கூடிய ஒரு மாநகர சபை. உங்களுக்கு தெரியும், பிரதேச சபை, மாகாண சபை, எந்த மாகாண சபையும் கொழும்பு மாநகர சபையினுடைய வருமான பாதுகாட்டுக்குள்ளே இல்லை, அதை விட பெருமையானது. அப்போ வருமானம் மிக அதிகம், அதற்கான மூலங்கள் அதிகம், செலவினம் அதிகம். எனவே இங்கு தொடர்ந்து குப்பைக்காகவே எக்கச்சக்கமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த ஊழல் நடந்தது நான் கேள்விப்பட்டிருக்கோம். கொழும்பு மாநகர சபையில ஒரு சாப்பாடு விருந்தினருக்கு சாப்பாடு போட்டாலும் ஊழல், வாகனம் கொழுன்னு செய்தா ஊழல், சரியா? அது கொழும்பு மாநகர சபை என்பது நீண்ட காலமாக இந்த செயற்பாட்டுக்குள்ளே இருக்கு.
அது அதற்கு இன்னொன்றையும் இணைத்துக் கொள்ள வேண்டும், வாகனம் நிப்பாட்டினாலும் ஊழல், பார்க்கிங், அதுதான் பெரிதாக பேசப்பட்டது.
பெரிதான ஊழல், சரியா சொன்னீர்கள்.
ஓ
அப்ப இவ்வளவு தூரம் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது. ஆகவே அந்த இடத்துல நீண்ட காலமா அதிலேயே அரசியல் பிழைத்தோர் அவர்களுக்கு இதுதான் அவர்களுடைய சீவனோபாயம். இதுல பல பல குடும்பங்கள் அதிலேயும் உயிர் வாழுது. இதுகளை பின்தொடர் இது இதோடு சார்ந்தவர்கள் எக்கச்சக்கமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் நாட்டினுடைய ஒரு ஒரு பெருதியை வச்சுக்கொண்டு கொழும்பு மாநகர சபையை நீங்கள் எடை போடக்கூடாது. ஆகவே இதுல திட்டமிட்டு உண்மையாகவே ஆளுங்கட்சி தோற்கடிக்கப்பட்டது. இதை எப்படி அரசியலா பயன்படுத்தினோம் என்றால், இதுவரைக்கும் தேசிய மக்கள் சக்தி தெரிவு செய்யப்பட்ட பின்னர், வெற்றி பெற்றதன் பின்னர் குற்றச்சாட்டு காண்பிப்பதற்கோ அல்லது தேசிய மக்கள் சக்தி தாழ்ந்து சென்று விட்டார்கள் என்று சொல்வதற்கு எங்கேயும் இடம் இருக்கையில்லை. இப்ப பிரச்சனை என்னன்னா, மக்கள் இப்ப அரசு பக்கம் மாற்றம் பெற்றது, சமூக ஊடகங்கள் வருகிறது. ஆனால் இது இதற்கு முதலே போடப்பட்ட வாக்குகளால் தெரிவு செய்த பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் வெற்றி பெற்றதன் பின்னர் கூக்குரலிடுகிறார்கள், இப்போது மீண்டும் நாங்கள் வந்து விட்டோம் என்று. நான் நினைக்கின்றேன், சரியான இன்னும் ஒரு தேர்தல் வரும்போது கூக்குரல் இட்டத்துக்கும் வந்து ஒரு அழுத்தத்தை மக்கள் கொடுத்து விடுவார்கள். என்றால் மக்கள் உண்மையாகவே யார் பக்கமாகவும் நிற்பவர்கள் அல்ல, தமக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று போராடுவார்கள். இதற்கு முன்னர் வாக்களிக்கும் போது மக்களுக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய ஏற்கனவே இருந்த ஒரு அனுபவம் இல்லை. அதுதான் இந்த இலங்கையினுடைய தலைநகரத்து கொழும்பு மாநகர சபையில் மக்களுக்கு இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மாநகர சபை மக்களும், நான் அதுக்காக ஒரு கட்சி சார்ந்து வந்து விட்டார்கள் என்று சொல்லவில்லை, இந்த ஊழல் கோஷங்களையும் இந்த அதாவது நியாயமற்ற விஷயங்களையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. நீங்களும் அந்த இடத்தை சேர்ந்த பிரதிநிதி இருந்தபடியாகத்தான் கேள்வியிலே உங்கள் கேள்வியிலே கூட கோபம் இருந்தது, சரிதானே?
அது
ஆகவே இப்போது இது அதை அது முஜிபுர் ரஹ்மான் சொன்னது போன்று என்ன இந்த இதை தோற்றுவித்த போது அரசியலை திருத்துற மாதிரி பாராளுமன்றத்தில் என்ன பட்ஜெட் தோந்தோன்னு கட்சி மாறுற மாதிரி எல்லாம் இங்கே அது அந்த ஒரு அறிவே இல்லாமல் இருக்கு. இது வந்து மாநகர சபை,
உண்மைதான். அவர் சொல்றாரு, எங்களோட அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றிட்டோம், பட்ஜெட் தோல்வி அடைச்சிச்சு, நீ நம்ம தான் சம்மந்தமே இல்லை, இது இல்லை.
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. அப்படி ஒரு உரித்தே சட்ட உரித்தே இல்லை.
ம் ம்
ஆகவே நீங்கள் அதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆகவே இதை என்ன பொறுத்த மட்டும் வந்து சரி, ஒரு அவருக்கு மூச்சு விடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்கள் ஒரு கடை வச்சுட்டு இருக்கிற, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து கடை, என் கடையிலேயே வியாபாரம் வருது. இப்போ ஒரு பொருளை விற்கிற நிறைந்த பொருளுக்கு பதிலாக உங்களோட பொருள் நல்ல பொருள்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் கூக்குறீங்க, நீங்கள் தான் வெற்றி என்று. யதார்த்தமான ஒன்று தானே. ஆனால் அதெல்லாம் காலப்போக்கு அதுக்கான பதிலை சொல்லும்.
ரைட். அதே நிலைத்தான் மற்றும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அதுக்கு முதல் சொல்லியாகணும், இப்போ இந்த வரவு செலவு திட்டம், அதாவது கொழும்பு மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி மீண்டும் வாசிக்கப்படவிருக்கின்றது. அது எப்படி அமையும் என்பது குறித்து அன்றைய தினம்தான் பார்க்க வேண்டும். இதே நிலைதான் உருவாகும் அல்லது காரணம் இப்போ எதிர்த்தரப்பினர் பலமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் மீண்டும் இந்த வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்கு. ஆகவே என்ன சூழ்ச்சி இடம்பெறுகின்றது என்பது குறித்து நாங்கள் அன்றைய தினம் பார்க்கலாம். அதோடு தான் நான் இந்த விடயம் சம்பந்தமாக பேச வேண்டும். அதாவது
சிறு வயதிலிருந்து நீங்கள் வந்து அரசியலுக்கு போக வேணாம். நான் அடிக்கடி சொல்லுவது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு மனித உளவியல் பற்றி பேசிக்கொண்டே இருப்பேன் தானே. இப்போ நீங்கள் பயம் உங்களுக்கு, நீங்கள் பெரிய உருவம் சார்ந்த ஒரு வயதுக்கு மீறின ஒரு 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 அர்த்த புஷ்டியான ஒரு, சரிதானே, உண்மைதான். இப்போ என்னோட பார்த்தா நீங்கள் பெரிய உருவமாக தெரியுறீங்க, உங்களுக்கு பலம் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களை கூட ஒரு சிறு விஷயத்தை சொல்லி பயமுறுத்தலாம்.
ஆமாம்,
அந்த சிறு விஷயம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க ஆகும். சிறு வயதுலேருந்து உங்களுக்கு பயமுறுத்தி பயமுறுத்தி வைத்த விஷயமா இருக்கும். இதுதான் உளவியல். அப்போ இந்த அரசியலையும் வந்து இந்த பயமுறுத்தல்கள் அல்லது வந்து இப்படி வந்தால் இப்படி வரக்கும் என்று சொல்கிற விஷயங்கள் வந்து இந்த வாக்காளர்களை திசை திருப்புறதுக்கான உத்தி. சிறு வயதில் எங்களுக்கு சொல்கிற கதை மாதிரி தான். இப்போ பாருங்க, இப்போ சில கடவுள் கண்ணை குத்தும் ஒரு கடவுள் வந்து எப்பவுமே உங்களுக்கு தண்டிக்கும்ன்ற பயத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா எப்பவும் பயமாகவே இருப்பீங்க. உங்களோட உருவத்துக்கும் உங்களோட பலத்துக்கும் சம்மந்தமே இல்லை. உளவியல் ரீதியான பாதிப்பு இதுதான் நடக்குது. சரியா? இது வந்து இயல்பா மனித மனித தோற்றத்திலிருந்து நடர நடக்கிறது ஒன்று தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சமூக ஊடக புரட்சி சில விடயங்களை வந்து திசை திருப்பி, அதாவது தலைகீழாக திருப்பி கொடுக்குது. இப்போ இந்த கதையெல்லாம் மாறுகிறோம்னு நான் நினைக்கிறேன். நம்ம காலப்போக்கில் மாறும். அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறேன். நீங்கள் நன்றாக நன்கு அவதானித்து பாருங்கள். நீங்கள் என்னிடம் வினா கேட்கிறீர்கள், நான் விடையளிக்கிறேன். விடையளித்து விட்டு இரண்டு வாரங்கள் கழித்து நீங்கள் பாருங்கள், நான் சொன்னவை நடந்திருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.
ஆ
ஆனால் ஏன் யதார்த்தமாக சொல்கிறேன், அதே போன்று இதையும் சொல்கிறேன், யதார்த்தமாகத்தான் சொல்லுகிறேன். இங்கே யாருக்கு சார்பாகவும் அல்ல. சரியா? இங்கே இருக்கக்கூடிய அரசு தவறு இழைத்தால் தவறு உண்மையாகவே இழைக்கப்படுகிறது என்பதை குரல் கொடுக்கிறதுக்கும் எங்களுக்கு துணிவு இருக்கிறது. முதல் நிகழ்ச்சியில் நான் சொன்னேன், அது வேறு.
கட்டாயம்
ஆனால் சில இடங்களில் யதார்த்தத்தை சொல்ல வேண்டிய கடமை எமக்கு இருக்கிறது.
கட்டாயம் நிச்சயமாக. ரைட். அதே நேரத்தில் தான் இப்போ இலங்கை அரசாங்கம் ஒரு சில தனியார் தொலைக்காட்சிகள் சம்பந்தமாக இப்பொழுது சில விமர்சனங்கள் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். போலியான செய்திகளை மக்கள் மத்தியில் சமூகமயப்படுத்த முயற்சி செய்ததனை முன்னிட்டு இப்போ அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகிய நிலையில் அதற்கு அந்த குறித்த ஊடக நிறுவனங்களும் சரி, சோசியல் மீடியாவில் இருக்கின்ற ஒரு சில அமைப்புகளும் சரி, இவர்கள் எதிர்ப்பு வெளியிட தொடங்கி இருக்கின்றார்கள். எப்படி என்றால் இந்த அரசாங்கம் ஊடக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது, ஊடக சுதந்திரத்தை இல்லாமல் செய்கிறதை போல ஒரு கருத்துக்களை கூறி வந்தார்கள்.
கட்டுப்படுத்துது.
இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தனியார் ஊடக நிறுவனம் ம்
இந்த விஷயத்தை பார்க்க முதல் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் ஊடகம் என்ன என்னது புரிஞ்சாதான் அது அவர்களுக்கும் தெளிவாக இருக்கும். நான்காவது தூண், நான்காவது தூண் என்றால் ஜனநாயகத்தின் நான்கு.
ஜனநாயகத்தை
முதலாவது ஒரு அரசு எடுத்துக்கொண்டுமாக இருந்தால் அரசுல முதலாவது ஜன மக்களுடைய வாக்குரிமை, இரண்டாவது அந்த வாக்குரிமையை போட்டதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பை பாதுகாப்பதற்கான சட்டம். இந்த அரசியல் அமைப்பு இருக்கிறது, பாதுகாப்பான சட்டம் இருக்கிறது. இந்த பாதுகாப்பான சட்டமும் ஒரு மக்கள் குழுவுக்காக மாத்திரம் செயற்படுத்தி பல மக்கள் குழுவை அழுத்துகிற அல்லது தாக்குகிற ஒரு செயற்பாடாக இருந்தால் மீண்டும் அந்த சட்டத்தை மாற்றுவதற்கும் அந்த ஜனநாயக உரிமையை மாற்றுவதற்கும் இருக்கின்ற நான்காவது பெரும் தூண் தான் ஊடகம். இந்த ஊடகம் என்னென்றால் இந்த மூன்றோடும் இணைந்து ஓடிக்கொண்டிருப்பது. நாங்கள் தான் தகவலை வெளிப்படுத்துகிறோம், ரகசியத்தை வெளிப்படுத்துகிறோம். அதை மக்களிடையே அறிய செய்து இன்னொரு வாக்கு நடைபெறும் போது, இன்னொரு பெரிய தேர்தல் நடைபெறும் போது இங்கே தவறு இழைக்கப்பட்டதுன்னா அந்த மக்களே அதற்கு எதிராக வாக்களிக்கிற முறையை மக்களிடத்து கொண்டு போய் கொடுக்கிற தகவலை செய்கிற கடமை யாருக்கு இருக்கு?
ஊடக
ஊடகத்தான் இருக்கு. இதனாலதான் ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றது கூட அரசியலமைப்பில் இருக்கு. ஏனென்றால் அப்படி இல்லை என்றால் இந்த மக்களுடைய வாக்குரிமை இழக்கப்பட்டுரும். அப்படின்னா இந்த ஆட்சியாளர்கள் தங்கள் பிடிப்புல கொண்டு வருவாங்க. இதே நேரத்துல ஆட்சியாளர்களும் அதே நல்ல செயற்பாடா இருக்கணும். மக்கள் அளித்த வாக்கும் இந்த ஆட்சியாளர்களுடைய நியாய போக்குக்கு தான் என்று இருக்கின்றது. ஊடகம் மாத்திரம் மக்களை ஆட்சியிலேருந்து திசை திருப்புறதுக்கு தனியாக செயற்பட்டா அது சரியா தவறா?
ம் ம்
தனக்கு தேவையான ஒரு செய்திகளை வெளியிடுற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருந்தால் சரியா தவறா?
தவறு
தவறு தானே. அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கும் ஒரு அரசியலமைப்பு முறை இருக்குத்தானே வேணும். நான் நினைக்கின்றேன் இப்போது அப்படி ஒரு பேசு பொருள். ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், என்ன மதஸ்தானங்களிலேயே பாம்பு விட்டு அதன் மூலமாக வாக்கெடுத்தது, சரியா? தாமரை மூட்டையே என்ன அந்த பன்சலைக்கு வந்தவர்களோட கையில கொடுக்கிறது என்று, சரியா? அதையே செய்தியா பிரசுரித்த ஊடகங்களும் இருக்கின்றன, சரியா?
இருக்கின்றன. நிச்சயம்.
இந்த என்ன ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடைபெறும் போது யாரோ ஒருவர் செய்ததுக்காக ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்துக்கும் இங்க இந்த கத்தி இருக்கு அந்த கத்தி இருக்குன்னு சொல்லி, அதாவது நேரடியாக வியாபாரத்துல வெற்றி பெற முடியாத காழ்ப்புணர்ச்சிகள் எல்லாத்தையுமே இந்த ஊடக செய்திகளையும் ஊடக நிறுவனங்களையும் வைத்து செயற்படுத்தியது இருக்கு.
மொத்த இஸ்லாமிய சமூகத்தையும்
இது சரியா? அப்படின்னு அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை வேணும் தானே. ஆகவே இங்கே இரண்டு பக்கமும் இருக்கிறது டீஷா. நாங்கள் இப்போ ஒன்றை சொல்லி போட்டு இப்போ நாங்களும் ஊடகம்னு சொல்லி போட்டு போகலாம். ஆனால் நாங்கள் அதான் சொல்லுகின்றேனே, அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாகும்.
சரி, அரை அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூட்டம். அரசியல்ல வாழ்றவன் அறத்தை நம்பித்தான் வாழ வேணும். சரியா? அறமே ஊடகத்தின் கூட்டாகும். என்னட்ட கேட்டான், அவன் பிழைக்கிறவன் தான் அறத்தோட வாழணும். ஊடகம் என்று என்ன சொல்லுங்க, அவன் ஊடகத்தின் சத்தமே அறமாக தான் இருக்கும். அப்பதான் அது சரியான நான்காவது தூணா இருக்கும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்படி இருக்க வேண்டுமென்றால் இரு இரண்டு தரப்பும் மோத வேண்டும். அதிலிருந்து வரும் ஒரு நியாயமான வெளிப்பாட்டில் தான் ஊடகம் நிகழ வேண்டும். உங்களுக்கு விட தந்துட்டேன்.
ரைட். ஆகவே இப்போ சோசியல் மீடியாவில் ஹாட் டாபிக்ஸாக இருக்கின்ற இந்த இரண்டு விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய காணொலியில் பேசியிருக்கோம். நினைக்கின்றேன் இந்த இரண்டு விஷயத்துக்கும் ஒரு தெளிவான யதார்த்தமான பதில் மக்களுக்கு கிடைத்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தொடர்ந்தும் இனி வருகின்ற நாட்களிலும் அடுத்தடுத்த ஹாட் டாபிக் சம்பந்தமாக நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். பார்ப்பதற்கு நீங்களும் தயாராக காத்திருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கின்றோம். இன்றைய இணைந்து இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் கஜமுகன் ஐயாத்துரை அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி டிஷான், நன்றி நேர்களே.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் லிசிஹரன் மற்றும் சந்திரமதியுடன் நான் டில்ஷான் வின்சன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இன்னும் யதார்த்தமாக பேசலாம். நன்றி, வணக்கம்.